வணக்கம். august மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சிம்ம ராசி மற்றும் சிம்ம ராசியுடைய நட்சத்திரங்களான மகம், பூரம், உத்திரம் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கு, இந்த ஆகஸ்ட் மாதத்துல எந்த மாதிரியான பெனிஃபிட்டான பலன்கள்லாம் நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு, மேலும் எதன் எதன் வகையில நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷனை இந்த வீடியோ பதிவுல ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். இப்போது இந்த ஆகஸ்ட் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ஆகஸ்ட் மாதத்துல மந்த்லி பிளானட்ல எந்தெந்த இடங்கள்ல பொசிஷன் ஆயிருக்கு, எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கு, நமக்கு ஃபேவரா இருக்கா அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் டீப்பா அனலைஸ் பண்ணலாம். முதலாவதா இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல செகண்ட் ஹவுஸ்ல கேது, எந்த சேஞ்சஸ் இல்ல. எய்த் ஹவுஸ்ல ராகு, எந்த சேஞ்சஸ் இல்ல. செவன்த் ஹவுஸ்ல இருக்கிற சனி ஒரு பிக்கஸ்ட் சேஞ்ச் பண்றாரு, அதாவது வந்துட்டு வக்ரம் ஆகுறாரு இந்த மாதத்துல. இது நமக்கு ஒரு பயங்கரமான ஒரு அட்வான்டேஜ். செவன்த் ஹவுஸ்ல இருக்கிற சனி வக்ரம், சோ அதை நம்ம கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணணும். அடுத்ததா பார்த்தோம்னாக்கா டென்த் ஹவுஸ்ல குரு செவ்வாய் கன்ஜெக்ஷன், அதுவும் நமக்கு சிறப்பு தான். அதனை தொடர்ந்து பார்க்கும்போது டுவெல்த் ஹவுஸ்ல மாதத்தோட பிகினிங்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சூரியன் டிராவல் பண்றாரு. ஃபைனலா நம்முடைய ராசியிலேயே நம்முடைய சுயஸ்தானத்துல ஃபர்ஸ்ட் ஹவுஸ்ல சுக்கிரன் புதன் கன்ஜெக்ஷன் மாதத்தோட பிகினிங்ல இருக்கும். இதுல நம்ம உன்னிப்பா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா சனி வக்ரம் ஆகுறாரு. கரெக்டா ஐந்தாம் தேதி புதன் வக்ரம் ஆகுறாரு, அதாவது நம்முடைய ராசியிலேயே புதன் வக்ரம் ஆகுறாரு. அதனை தொடர்ந்து கரெக்டா இருபத்தி இரண்டாம் தேதி புதன் பின்னோக்கி டிராவல் பண்ணி லெவன்த் ஹவுஸுக்கே போயிடுறாரு. அதையும் கொஞ்சம் நம்ம நோட்டீஸ் பண்ணிக்கணும். இந்த ஆகஸ்ட் மாதத்துல மந்த்லி பிளானட் ஏதாச்சும் மெயினான சேஞ்சஸ் பண்ணதா அப்படின்னு பார்க்கும்போது மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல சூரியன் நம்முடைய ராசிக்கு என்ட்ராகிறாரு, ஆட்சி ஆகுறாரு. நம்முடைய ராசிநாதன் நம்முடைய ராசிக்கே வராரு. அது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கும். அதனை தொடர்ந்து சுக்கிரன் இருபத்தி நாலாம் தேதி நம்முடைய ராசியிலிருந்து நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி நீச்சமாகிறாரு, கேதுவோட போய் இணைகிறாரு. ஃபைனலா செவ்வாய் நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகிறாரு. இதுதான் இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கான கிரக நிலைகள். இப்போது இந்த ஆகஸ்ட் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவது அந்த மாதத்துல நம்ம மெயினா பார்க்க வேண்டியது சனி வக்ரம். இல்ல கேது பரவாயில்ல, கேது குரு பார்வையில வந்துருவாரு. ஆகவே இந்த மாதத்துல சனி வக்ரம் ஆகுறது நமக்கு பெரிய அட்வான்டேஜ். குறிப்பா பார்த்தோம்னாக்கா குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை, நீண்ட நாள் பிரச்சனை, வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை, மன வருத்தங்கள், வாழ்க்கை துணையால ஏற்பட்ட மன வருத்தங்கள், மருத்துவ செலவுகள், இதெல்லாம் டோட்டலா அந்த மாதத்துல குறைஞ்சிரும். ஏன்னா செவன்த் ஹவுஸ்ல சனி வக்ரம் ஆகுறது ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். ஸோ அது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கும். அதுலயும் செகண்ட் ஹவுஸ் குரு பகவானுடைய கண்ட்ரோல்ல வந்துட்டு கேது இருந்தாலும் பெருசா தோஷம் பண்ணல. ஆகவே குடும்ப பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையில இருந்த மன வருத்தங்கள், குடும்பம் சார்ந்த கவலைகள், குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த கவலைகள், குடும்ப உறுப்பினர்களுடைய ஏற்பட்ட வாக்குவாதங்கள், இது எல்லாத்துக்குமே டோட்டலாவே ஒரு முற்றுப்புள்ளி, நல்ல ஒரு ரிலீஃப்மெண்ட் அப்படிங்கிறது இந்த ஆகஸ்ட் மாதத்துல டெஃபினட்டா இருக்கும். ஸோ மாதத்தோட பிகினிங்ல பாத்தீங்கன்னா மந்த்லி பிளானட் என்ன பண்ணுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சுக்கிரன் புதன் நம்முடைய ராசியில டிராவல் பண்றாங்க. பொதுவா சுக்கிரன் பாத்தீங்கன்னா தேர்ட் ஹவுஸ் லார்டு பிளஸ் வந்து டென்த் ஹவுஸ் லார்டு. அவர் வந்து நம்முடைய ராசியில இருக்கிறது நம்மள அப்படியே தூண்டி விட்டுட்டே இருப்பாரு, ஸ்டிமுலேட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஏதாச்சும் பண்ணணும், ஃப்ரீயா இருக்க தோணாது. இப்போ இப்போ ஃப்ரீயா இருக்கிறவங்க எல்லாம் ஏதாச்சும் பண்ணணும், ஏதாச்சும் தொழில் பண்ணணும், உத்தியோகம் பண்ணணும், ஏதாச்சும் முயற்சி பண்ணணும், வாழ்க்கையில சாதிக்கணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை, அந்த அந்த ஒரு உத்வேகம் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள்ல வரும். மெயினா மணி ஃப்ளோ, பொருளாதாரம் சம்பந்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். பொருளாதாரம் நிறைய சம்பாதிக்கணும், நம்ம நல்லா க்ரோ ஆகணும் அப்படிங்கிற சிந்தனையில அந்த மாதத்துல அதிகமா வரும். ஸோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணிக்கணும். ஸோ அதை நம்ம சரியான வழியில நம்ம பயன்படுத்தி அந்த சிந்தனையை கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணோம்னாக்கா நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதத்துல டெஃபினட்டா இருக்கும். அடுத்தா நம்முடைய ராசி அதிபதி டுவெல்த் ஹவுஸ்ல இருப்பாரு. பொதுவா டுவெல்த் ஹவுஸ்ல ராசி அதிபதி இருக்கிறது பெருசா அட்வான்டேஜ் கிடையாது. அதுலயும் சூரியன். ஆகவே இந்த பொருளாதாரம் ரீதியா மாதத்தோட பிகினிங்ல ஏதோ வீக்கா இருக்கிற மாதிரி இருக்கும். மாதத்தோட பிகினிங்ல ஏதாச்சும் மருத்துவ செலவு ஏற்படுற மாதிரி இருக்கும். ஏன்னா சனி வேற வக்ரம். ஆகவே உங்களுக்கோ அப்படி இல்ல உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்ல யாருக்காச்சும் மருத்துவ செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். பட் ஆனா அது எண்ட் ஆஃப் the ரிசல்ட்ல டெஃபினட்டா ஃபேவரா முடியும். ஏன்னா சனி வக்ரமாகி நீண்ட நாள் பிரச்சனையை முடிவு கொண்டு வர போறாரு. ஆகவே இந்த நேரத்துல உடல் ஆரோக்கிய ரீதியா பாதிப்புகள் இருக்கு, மருத்துவ செலவுகள் ஏற்படுதுன்னா தாராளமா செயல்படுத்துங்க, அதை தாராளமா செய்யுங்க. அதுல நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது டெஃபினட்டா இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததா பார்த்தோம்னா குரு செவ்வாய் கன்ஜெக்ஷன். இது வந்துட்டு குடும்பத்திலையும் சரி, நம்முடைய சுத்து வட்டாரத்திலையும் சரி ஒரு மகிழ்ச்சியான ஆனந்தமான நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். டென்த் ஹவுஸ் லார்ட் சுக்கிரன் பாத்தீங்கன்னா நம்முடைய ராசியில இருக்காரு. அதுலயும் டென்த்ல டென்த் ஹவுஸ்ல பாத்தீங்கன்னா செவ்வாய் குரு கன்ஜெக்ஷன். ஸோ அது நமக்கு ஒரு பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பலன்களை கொடுக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பா அந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில பார்க்கும்போது இந்த மாதம் நமக்கு ஒரு பெரிய ஃபேவரா இருக்கும். சனியும் வக்ரம் பெருசா மைனஸ் பண்ணல, கேதுவும் ஓரளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்றாரு. குரு பார்வையில வந்ததுனால கேதுவும் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்றாரு. அதுலயும் பாத்தீங்கன்னா ராகு மட்டும்தான் கொஞ்சம் மைனஸா இருக்காரு. ஹெல்த் வைஸா மட்டும் கொஞ்சம் கவனமா செயல்பட்டாக்கா தொழில் உத்தியோகத்துல நல்ல குரோத் அப்படிங்கிறது இருக்கும். தொழில் உத்தியோகத்துல சாதிக்கணும், தொழில்ல பெருசா விரிவடைய வைக்கணும் அப்படிங்கிற சிந்தனை எல்லாம் அந்த மாதத்துல எட்டி பார்க்கும். அதெல்லாம் நீங்க எனக்கு கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா பார்த்தோம்னா உத்தியோகம் தொழில் இல்லாதவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை நீங்களே இப்ப உருவாக்குவீங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு கிரேட்டான ஒரு டைம் பீரியடா இருக்கும். அடுத்தா ஸ்டூடெண்ட்ஸுக்கு பொறுத்தளவுல மாதத்தோட பிகினிங் அந்த அளவுக்கு ஃபேவர் இல்ல. ஏதாச்சும் குழப்பம், மன வருத்தம், மனக்கவலை, எதிர்காலம் பற்றிய சிந்தனை, கவலை இதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் ஹெவியா இருக்கும். பட் ஆனா மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல இது ஆட்டோமேட்டிக்காவே சால்வ் ஆயிடும். ஏன்னா சூரியன் வந்து ஆட்சி ஆயிடுவாரு. பதினேழாம் தேதிக்கு மேல நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஸ்டூடெண்ட்ஸ் உடைய மனநிலை எல்லாம் அப்படியே தென்பட ஆரம்பிக்கும். பிடிச்ச இடத்துல படிக்கிறது, பிடிச்ச கோர்ஸை தேர்ந்தெடுத்து படிக்கிறது, படிப்பு சம்பந்தமா இருந்த மன வருத்தம், மன வேதனை இதெல்லாமே விலகி படிப்புல நல்ல ஒரு ஆர்வம், படிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு வெறி அதெல்லாம் அந்த நேரத்துல கொஞ்சம் அதிகரிக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம ஃபேவரா பார்க்கலாம். அடுத்ததா மெயினா பார்த்தோம்னாக்கா திருமண வாழ்க்கை, திருமணமானவர்கள், திருமணம் ஆகாதவர்கள் இவர்களுக்கு பார்க்கும்போது முதல்ல திருமணம் ஆகாதவர்களை நம்ம அனலைஸ் பண்ணும்போது இந்த காலகட்டத்துல திருமண முயற்சியில நல்ல செய்திகள் கிடைக்கும். ஸோ அதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. ஏன்னா சனி வக்ரம் ஆயிருக்காரு, அதனால பெருசா மைனஸ் பண்ணல. இப்ப திருமண தடை ஏதாச்சும் திருமண முயற்சி பண்ணிடுறீங்க, தடைப்பட்டு போகுது, தாமதப்பட்டு போகுதுன்னா அது இப்போ கிளிக் ஆகும். திருமண முயற்சியில நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான ஒரு மாதமா இருக்கு. அடுத்ததா திருமண வாழ்க்கை, நீண்ட நாள் பிரச்சனை, திருமணத்தை திருமண வாழ்க்கையில இருந்து வந்த நீண்ட நாள் பிரச்சனை, வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு இதெல்லாமே விலகி வாழ்க்கை துணை ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு ஒரு ஏற்ற ஒரு காலகட்டமா இருக்கும். மேலும் வாழ்க்கை துணை பற்றிய மன வருத்தங்கள்லாம் விலகிடும் இப்போ. ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான ஒரு டைம் பீரியடா இருக்கு. ஓவராலா இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தளவுல சனி வக்ரமாகிறது நமக்கு பெரிய அட்வான்டேஜ். கண்டகச்சனி அது ஏற்படுத்தின இம்பாக்ட் எல்லாம் இப்போ குறைய ஆரம்பிக்கும். சனி பகவான் நல்லதே பண்ணலனாலும் இப்ப கெட்டது பண்ண மாட்டாரு. ஸோ அதை நம்ம கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அதனை தொடர்ந்து பார்த்தோம்னாக்கா தெளிவான மனநிலை கிடைச்சிரும், மன கவலைகள்லாம் குறைஞ்சிரும். ஏன்னா நம்முடைய சுயஸ்தானத்தை சனி பகவான் பார்த்தாரு. அதனால நிறைய குழப்பம், நிறைய மன வருத்தம், எதை நோக்கி பயணிக்கிறது, என்ன பண்றது அப்படின்னு ஒரு புரிதலே இல்லாம ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாம நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திச்சிருப்போம். ஸோ அதெல்லாமே இப்ப விலகிடும். ஒரு தெளிவான முடிவு எடுக்கலாம், ஒரு தெளிவான ஒரு மனநிலை கிரியேட் ஆயிடும், எதை நோக்கி டிராவல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் கிடைச்சிடும். ஸோ அதெல்லாம் நமக்கு பெரிய அட்வான்டேஜா இருக்கு. ஓவராலா இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தளவுல கெரியர் வைஸா கிளீனா இருக்கு. கெரியர் வைஸா நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை இப்ப செய்யலாம். ஸோ அதுக்கு ஃபேவரா இருக்கு. மணி ஃப்ளோ மட்டும் மாதத்துல அப்படியே கொஞ்சம் அப் அண்ட் டவுன்ஸ்ல இருக்கும். பட் ஆனா அது எண்ட் ஆஃப் the ரிசல்ட்ல நமக்கு ஃபேவரா வரும். ஸோ மணி ஃப்ளோவுமே ஓகே, பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி. அடுத்தா குடும்ப பிரச்சனை, தாய் தந்தையாரோட ஏற்பட்ட பிரச்சனை, அடுத்தா தொழில் உத்தியோகம் சார்ந்த பிரச்சனை, இது எல்லாமே ஓவராலா முடிவுக்கு வந்துடும். அடுத்து அதே போல ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருந்த மன வருத்தம், மனக்கவலை எல்லாம் விலகிடும். படிப்பு சம்பந்தமா நல்ல குரோத் அப்படிங்கிறது இருக்கும். ஓவராலா இந்த ஆகஸ்ட் மாதம் பொருளாதார ரீதியா கொஞ்சம் வீக்கா இருந்தாலும் நம்ம நீண்ட நாளா ஆசைப்பட்ட விஷயம், நம்ம நீண்ட நாளா ட்ரை பண்ணி நம்ம கைக்கு கிடைக்காத விஷயங்கள்லாம் இப்ப கிடைக்கும். ஸோ அதுக்கு ஒரு கரெக்டான ஒரு டைமா இருக்கும். அதனால உங்களுடைய முயற்சிகளை நம்பிக்கையோடு தொடருங்க. இந்த மாதம் நமக்கு பயங்கரமான அட்வான்டேஜா இருக்கு. ஜூலை மாதம் பெருசா ஃபேவர் இல்ல, பட் ஆனா ஆகஸ்ட்ல சனி வக்ரம், அது நமக்கு ஒரு பெரிய பூஸ்டப்பை கொடுக்கும். அதனால உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள், நீண்ட நாள் முயற்சிகளை இப்ப தொடருங்க. அதுல நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது இந்த மாதத்துல டெஃபினட்டா கிடைக்கும். வாழ்த்துக்கள்.